ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் மாசி மாதம் 22ஆம் தேதி உத்தராயணம் 6/3/2025 மார்ச் மாதம் வியாழக்கிழமை. இன்று வாஸ்து நாள். இன்று அஷ்டமி. இன்று மேல் நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 1:30 வரை. மாலை 6:30 7:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய குளிகை காலை 9 மணிலிருந்து 10:30 வரை. இன்றைய யமகண்டம் காலை 6 மணிலிருந்து 7:30 வரை. இன்றைய சூலம் தெற்கு திசை, பரிகாரம் தைலம். இன்றைய சூரிய உதயம் காலை 6:27. இன்றைய திதி இன்று மாலை 3:55 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:54 வரை கிருத்திகை, பின்பு ரோஹிணி. இன்றைய அமிர்த யோகம் இன்று அதிகாலை 4:54 வரை அமிர்த யோகம், பின்பு காலை 6:26 வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 4:51 வரை கரசை, பின்பு மாலை 3:55 வரை வனிசை, பின்பு பத்திரை. இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் ஒரு கண். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று அதிகாலை 4:54 வரை சித்த யோகம். இன்றைய சந்திராசிரமம் இன்று அதிகாலை 4:54 வரை சித்திரை, பின்பு சுவாதி. சித்திரைக்கும் சுவாதிக்கும் இந்த சந்திராசிரமம் கொஞ்சம் இருவரும் கொஞ்சம் பேச்சுக்கள் செயல்களை கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. இன்றைய ராசி முதல் ராசியாக மேஷ ராசி என்பதற்கு உங்களுடைய தனம் நிமித்தமான ஒரு ஒரு சிந்தனையும் செயலும் அதிகரிக்கக்கூடிய வெற்றியடையக்கூடிய நாள் அமையுது. அதனால் உங்களால் வருமானத்தை நீங்கள் சம்பாதிக்க சில யோசனைகள்லாம் நீங்கள் முன்னெடுத்து செய்ய போகிறீங்க. நீங்கள் உங்களுடைய வாத திறமையாலையும் பேச்சு திறமையால் நீங்கள் நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு நபராக இருக்கிறீங்க. அதே மாதிரி அந்த குடும்ப சூழ்நிலையெல்லாம் கொஞ்சம் அறிந்து அந்த குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி செயல்படுவதற்கான ஒரு வாய்ப்பெலாம் உங்களுக்கு இருக்கிறதுக்கு நண்பர்கள் ரொம்ப நல்ல ஒரு ஒத்துழைப்பு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகும். விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டம் அமைய போகுது. உங்களுக்கு முகத்தில் பொதுவான பொலிவும் காணப்பட போகுது. இந்த கணிதம் சார்ந்த துறையில் ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுது. உங்களுக்கு ஒரு நலம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் 1, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம்.
ரிஷபராசி வந்து பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய இந்த மனநலங்களை சில மாற்றங்கள்லாம் கொஞ்சம் ஏற்பட போகுது. உங்களுக்கு உங்களுடைய சிந்தனை போக்கில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி உறவினர்களிடத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போவதுக்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய செயல்களை கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் திட்டம் போட்டு செஞ்சால் உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு புது புது துறை சார்ந்த ஆர்வமும் எண்ணங்களும் தோன்றக்கூடிய காலகட்டம் அமையுது. உங்களுக்கு இந்த தற்பெருமை சார்ந்த சிந்தனைகள்லாம் கொஞ்சம் குறைத்துக் கொள்வது நல்லது. உங்களுக்கு எதிர்பாரா சில அலைச்சல்களால் ஒரு விதமான சோர்வு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகும். புதிய நபர்களால் கொஞ்சம் நெருக்கடியான ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு ஒரு லாபம் நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மிதுனராசி அன்பர்களுக்கு பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய உறவினர் கொஞ்சம் அனுசரித்து போகிறதுக்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். அதே மாதிரி புதிய நபர்களிடம் கொஞ்சம் குடும்ப விஷயங்களை பகிர்வதை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. உங்களுக்கு கொஞ்சம் வாகன பழுது போகிறதுல கொஞ்சம் சீர் செய்யக்கூடிய நிலையும் அந்த வாகன பழுதில் கொஞ்சம் விரயங்கள் ஏற்படலாம். இந்த கனிவான பேச்சுக்களால் உங்கள் மீதான ஒரு நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாகும். உணர்ச்சி வசப்படாமல் எந்த சூழ்நிலையோ சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஏற்றது மாதிரி கொஞ்சம் பேசுவதற்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தை சுபகாரியம் தொடர்பான செலவுகள்லாம் கொஞ்சம் ஏற்பட போகுது. சுப செலவு இருக்க தான் போகுது. நீங்கள் சமாளிச்சிங்க. ஒரு சாந்தம் வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். கடகராசி வந்து பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய கால்நடை வளர்ப்பு சார்ந்த துறை அன்புகளாக ஒரு புதிய வாய்ப்பு கிடைக்க போகுது. உங்களுக்கு தொழிலில் கொஞ்சம் லாபகரமான சூழல் அமையக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், துறைகளில் இருந்து வந்த கொஞ்சம் குழப்பங்களும் படிப்படியாக விலகக்கூடிய நிலை ஏற்பட போகுது. உங்களுக்கு இந்த உயர்நிலை கல்வியில் ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. பெரியவர்களின் ஆலோசனைகளை மனதில் கொஞ்சம் ஒரு உத்தியோகத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க போகுது. உங்களுக்கு அதே பெரிய ஒரு பூஸ்ட் மாதிரி உங்களுக்கு ஒர்க் பண்ண போகுது. மூத்த உடன்பிறப்புகள்லாம் கொஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க போகிறாங்க. அதே மாதிரி ஒரு போட்டி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்மராசின்னு பார்த்தவங்க உண்டு உங்கள் வியாபார பணியில் கொஞ்சம் உங்களுடைய தன வரவுலாம் கொஞ்சம் ஏற்பட போகுது உங்களுக்கு. அதனால் உங்கள் வியாபாரம் சிறப்பாக கூடிய ஒரு நாளாகும். அதுக்கேற்ற ஒரு வருமானத்தையும் நல்ல லாபத்தையும் நீங்கள் பெற போகிறீங்க. தவறிப்போன சில வாய்ப்புகள்லாம் மீண்டும் கிடைக்க போகுது. கொஞ்சம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். என்ன உழைப்பு அந்த உழைப்புக்கேற்ற அங்கீகாரத்தையும் ஊதியத்தையும் பதவியோடு நீங்கள் பெறக்கூடிய நபராக இருக்கீங்க. நீங்கள் விவசாய நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்க போகுது. இந்த சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் விவேகமாக இருக்கிறது நல்லது உங்களுக்கு. இந்த வர்த்தக பணி நல்ல லாபத்தை பார்க்க போகிறீங்க. நண்பர்கள் நல்ல சாதகமாக சொல்லி ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. ஒரு நட்பு நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். கன்னிராசின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து உங்களுடைய தன வருவாயில் இருந்து வந்த கொஞ்சம் தடைகள்லாம் படிப்படியாக குறைய போகுது. உங்களுக்கு எதிர்பாராத சில முன்னேற்றமான வாய்ப்புகளை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. அதே மாதிரி இந்த வாக்குறுதி கொடுக்கும்போது சிந்தித்து வாக்குறுதி கொடுப்பது நல்லது. தேவையற்ற வாக்குறுதி அளிப்பதை தவிர்ப்பது நல்லது கொஞ்சம். ஆனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கண்ணியெல்லாம் கொஞ்சம் வாக்குறுதி கொடுப்பதை கொஞ்சம் தவிருங்க. புனித ஸ்தலங்களுக்கு போயிடக்கூடிய வாய்ப்பெலாம் பிரகாசமாக உங்களுக்கு போயிட்டு வாங்க. குழந்தைகளுடைய கல்வி சார்ந்த சிந்தனைகள் எண்ணங்கள்லாம் மேம்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைப்பது உங்களுக்கு ஒரு ஆதரவு நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசின்னு பார்த்தவங்களுக்கு வந்து உங்களுடைய வெளி வட்டாத ஒரு புதிய அனுபவத்தெல்லாம் கொஞ்சம் பார்க்க போகிறீங்க நீங்கள். அதே மாதிரி வியாபாரத்தை கொஞ்சம் உங்களுடைய வேலையாட்டில் கொஞ்சம் தட்டி கொடுத்து செயல்படுத்தக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. பணிபுரியும் இடத்துலையும் கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உறவினர்லாம் கொஞ்சம் சூழ்நிலைக்கு ஏற்ப கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையும், சமூக பணி இருப்பவர்களுக்கு கொஞ்சம் பொறுமையுடன் செயல்படக்கூடிய ஒரு நாளாக அமையுது உங்களுக்கு. உங்களுடைய சிந்தனை போக்கில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அந்த கொஞ்சம் சலனம் நிறைந்த நாளாக இருந்தாலும் உங்களுக்கு அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். விருச்சிக ராசின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து மனசு கொஞ்சம் நெருக்கமான மூலம் கொஞ்சம் அலைச்சல்லாம் ஏற்பதான் செய்யும் உங்களுக்கு. கொஞ்சம் பார்த்துங்க. இந்த வழக்கமான விவசாய பணியில் செய்யணும், வழக்கமான விவசாய பணி செய்யுங்க, அதெல்லாம் எந்த விதமான குறையும் கிடையாது. ஏதாவது புது விவசாயம் ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் அதுக்கு தகுந்த ஆலோசனை பெற்று செய்வது நல்லது உங்களுக்கு. உயர் அதிகாரியுடைய கொஞ்சம் அறிமுகம் கிடைக்க போகுது உங்களுக்கு. ஆன்மீக பணியில் கொஞ்சம் ஆர்வம் அதிகக்கூடிய ஒரு காலகட்டமாகும். சுபகாரியம் சம்பந்தமான முயற்சிகள்லாம் கைகூடக்கூடிய ஒரு நாளாக அமைப்பது உங்களுக்கு. மற்றபடி ஒரு தடைகள் நீங்கி முன்னேற்றத்தை செல்லக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது உங்களுக்கு. ஒரு கூட்டாளிகள் இருந்த கொஞ்சம் கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கி ஒரு சகஜ நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. ஒரு உதவி கிடைக்கும் நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். தனுசு ராசின்னு பார்த்தா அவங்களுக்கு வந்து உங்களுடைய இந்த வழக்கு விஷயங்களில் சில புரிதல் ஏற்பட போகுது. உங்களுடைய கேஸ் சம்மந்தம் அந்த கோர்ட் கேஸ் விஷயத்தில் கொஞ்சம் ஒரு புரிதல் ஏற்பட போகுது உங்களுக்கு. உங்களுடைய ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள்லாம் படிப்படியாக குறைந்து உங்களுடைய ஆரோக்கியம் சீராக குறைகள் ஏற்பட போகுது உங்களுக்கு. இல்லை கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்க போகிறீங்க நீங்கள். அதே போல் இந்த வர்த்தக செயல்பாடை கொஞ்சம் சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது உங்களுக்கு. நிலுவையில் இருந்து வந்த பணிகள்லாம் கொஞ்சம் செஞ்சு முடிக்கக்கூடிய காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. மனதுக்கு நெருக்கமானவோட கொஞ்சம் ஒரு மாற்றமான சூழ்நிலை நீங்கள் பார்க்க போகிறீங்க. எதிர்பார்த்த சில உதவிகள்லாம் உங்களுக்கு சாதகம் அமையக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது உங்களுக்கு. ஒரு தேர்ச்சி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மகர ராசி பார்த்தவங்க வந்து மனசுக்கு ஒரு புதுவிதமான இலக்கெல்லாம் பிறக்க போகுது உங்களுக்கு. ஏதாவது செய்யணும் செய்யணும் ஒரு எண்ணம் பிறக்க போகுது உங்களுக்கு. உங்களுடைய நண்பர்கள் மூலம் ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகவும், பிள்ளைகள் வேலையில் கொஞ்சம் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி கிடைக்கக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. இந்த பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்க போகுது. உங்களுடைய தந்தை வழி சொத்துக்கள் மூலம் ஆதாயத்தை நல்லா பார்க்க போகிறீங்க நீங்கள். அதே மாதிரி மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த மந்தத்தன்மை படிப்படியாக குறையக்கூடிய ஒரு நிலையும், வியாபாரத்தில் கொஞ்சம் உங்களுடைய கூட்டாளிகள்லாம் கொஞ்சம் ஆதரவாக சப்போர்ட் பண்ண போகிறாங்க உங்களுக்கு. ஒரு கவனம் வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம்.
கும்பராசின்னு பார்த்தவங்களுக்கு வந்து உங்களுடைய அந்த குடும்ப உறுப்பினர்களை கொஞ்சம் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து போகிறது பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். சக உங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கிறது தான் உங்களுக்கு பணியிடத்தில் கொஞ்சம் திருப்தியாக சொல்ல அமைப்பது. உங்களுக்கு உங்களுடைய நெருக்கமானவர்கிட்ட கொஞ்சம் மனம் விட்டு பேசக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுது. இப்படி மனம் விட்டு பேசுவது மூலம் உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய காலகட்டம் அமைப்பது. உங்களுக்கு வியாபார ரீதியான கொஞ்சம் வெளியூர் பயணங்கள்லாம் ஏற்பட போகுது. உங்களுக்கு போயிட்டு வாங்க, நல்ல முன்னேற்றம் கிடைக்க போகுது. காப்பீடு சார்ந்த துறையில் இருக்க நண்பர்களுக்கு கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நிலையும் மனதுக்கு ஒரு புதுவிதமான தேடலை உருவாக்கக்கூடிய காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு ஒரு புகழ் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். மீனராசி வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து மனசுக்கு பிடித்தமான சில பொருட்களை வாங்குவதோ சில மனசுக்கு பிடித்த மாற்றங்களை செய்வதோ உங்களுக்கு நினைக்க நடக்க போகுது. உங்களுக்கு உங்கள் முயற்சியில் கொஞ்சம் எதிர்பார்த்த முடிவெல்லாம் கிடைக்க போகுது. உங்களுக்கு இந்த பூர்வீக சொத்துக்கு மூலம் ஆதாயத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற போகிறீங்க. அதே மாதிரி இந்த வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள்லாம் கைகூட போகுது. உங்களுக்கு உங்கள் செயல்பாடில் இருந்து வந்த சோர்வு நீங்கி கொஞ்சம் புத்துணர்ச்சியோடு காணப்பட போகிறீங்க. நீங்கள் கொஞ்சம் இழுபறியான கொஞ்சம் கடன் சார்ந்த பிரச்சனை படிப்படியாக குறையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுது. ஒரு நன்மை நிறைந்த நாளாக அமைகிறது. அனைத்து அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாகவும் ஒரு வெற்றி நாளாகவும் ஆண்டு வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.